Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் புத்தாண்டு ஸ்பெஷலாக கேரளா ஃபேமஸ் பாயசமான Palada payasam தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கேரளாவில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இந்த பாயசம் தான் பண்ணுவாங்க. அரிசி அடை பால் வச்சு பண்ணக்கூடியது. இந்த பாயசம் பண்ணுறது ரொம்ப சுலபம், எல்லாருக்கும் பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்கும். இந்த தமிழ் வருட பிறப்புக்கு இந்த பாலடை பாயசத்தை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பாலடை பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த பாயசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதித்ததும் அரை கப்பு அரிசி அடை சேர்த்துக்கோங்க. அரை கப்புனா நூறு கிராம் அளவுக்கு சரியாக வரும். இந்த அரிசி அடைங்கிறது கடையில் கிடைக்கும், இல்லாட்டினா அமேசானில் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. இப்போது ஒரு பத்து நிமிடத்தில் அரிசி அடை ஓரளவு வெந்துடும். வெந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியை வச்சு வேக வச்ச அரிசி அடையை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வடிச்சிடணும். அடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ் வாட்ரு வச்சும் கழுவிக்கணும். அப்படி கழுவுனோம்னா அரிசி அடை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வேக வச்ச அரிசி அடையை தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. நெய் ஹீட் ஆனதும் ஒரு இருபது எண்ணிக்கையில் முந்திரி பருப்பை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணுங்க. முந்திரி பருப்பை ரெண்டு நிமிடம் ஃப்ரை பண்ணதும் ஒரு பதினஞ்சு எண்ணிக்கையில் கிஸ்மிஸ் போட்டு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணணும். கிஸ்மிஸ் முட்டை முட்டையாக பபிள் மாதிரி எலும்பி வரணும். அந்தளவுக்கு ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் தேங்காய் சில்லை, அதாவது கால் கப் அளவுக்கு தேங்காய் சில் வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு கிஸ்மிஸோட தேங்காயையும் சேர்த்து வத வதக்கணும். நம்ம ரொம்ப கோல்டன் கலராக வரணுங்கிறது கிடையாது, ஓரளவு வதங்கினா போதும். வதங்கின தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றி காய்ச்சிக்கோங்க. பால் பொங்க ஆரம்பித்ததும் அடுத்து நம்ம வேக வச்சுருக்கிற அரிசி அடையை சேர்க்கணும். அரிசி அடையை சேர்த்த பிறகும் தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா பால் பொங்க ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் அரிசி அடை அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும்.
ரைஸ் அடை சேர்த்து ஒரு பத்து நிமிடம் கழித்து சுகர் ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ரைஸ் அடை ஒரு பங்குன்னா சுகர் ரெண்டு கப் போட்டிங்கன்னா இனிப்பு சரியாக வரும். சுகர் சேர்த்த பிறகும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுவும் இந்த பாலடை பாயசத்துக்கு கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்புறம் இருந்தால் தான் அடியில் எதுவும் ஒட்டாமல் பால் பொங்கி வராமல் இருக்கும். ஒரு கால் மணி நேரத்துலேயே பால் கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஆரம்பிச்சுட்டு பால் இந்த மாதிரி கலர் மாறிடும், லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி வரும். அதான் ரைசடா பாயசத்துக்கு பக்குவம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், கோகனட் பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிடம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், ரைசடா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலடை பாயாசத்தில் பால் மிக்ஸ் ஓரளவு கெட்டியாகி கொஞ்சம் கலர் மாறினதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்து நல்லா கலர் மாதிரி கெட்டியாக வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுதான் பாலாடை பாயாசத்துக்கு பக்குவம். இப்போது டேஸ்டான பாலடை பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த பாலடை பாயாசம் பண்ணுறது ரொம்ப சுலபம், பட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இந்த பாலடை பாயாசத்தை வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.